அனைவருக்கும் வணக்கம். மீன ராசிக்காரர்களுக்கு நம்ம ராசிக்கு இப்படி ஒரு அதிர்ஷ்டமா என வியந்து பார்க்கக்கூடிய வகையில் இனிமேல் தான் மெயின் பிக்சரை என்று சொல்லக்கூடிய வகையில் ராசியின் அதிபதியான குரு பகவான் தனது பகை கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் ஆட்சி வீட்டில் தைரியஸ்தானத்தில் நுழைந்திருக்கிறாருங்க. இது நிச்சயமாக மீன ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. ஏனென்றால் ஏழரை சனியின் ஆரம்ப காலகட்டத்தில் விரய சனியாக சனி அமர்ந்திருக்கும் போது, ஜென்ம ராசியில் ராகு சிரமத்தை கொடுத்து கொண்டிருக்கும் போது, பிரதமஸ்தானத்தில் கேது அமர்ந்திருக்கக்கூடிய இந்த தருணத்தில் நிச்சயமாக சனி மூன்றாம் இடத்திற்கு மாறுவது சற்று சாதகமற்ற ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. எனவே அதீத கவனமும் விழிப்புணர்வும் மற்ற ராசிக்காரர்களை விட மீன ராசிக்காரர்களுக்கு மிக முக்கியமாக தேவைப்படக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. நம்ம ராசிக்கு இப்படி ஒரு அதிர்ஷ்டமா என்று வியக்கக்கூடிய வகையில் இனிமேல் தான் குரு மிக வலுவாக தனது பகை கிரகமாக இருந்தாலும் கூட சுகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் ஆட்சி வீடான ரிஷபராசிக்குள் நுழைந்து 2024 ஏப்ரல் மாதம் முதல் 2025 ஏப்ரல் மாதம் வரை மிக வலுவாக சஞ்சரிக்க போகிறாருங்க. எனவேதான் பல்வேறு வகையான அதிரடியான மாற்றங்களை நிச்சயமாக சந்திப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது. நம்ம ராசிக்கு இப்படி ஒரு அதிர்ஷ்டமா என்று வியக்கக்கூடிய வகையில் அவருடைய சஞ்சார அமைப்பும் மிகப்பெரிய அளவில் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். என்றால் இந்த தருணத்தில் குரு பகவான் நீச்சம் பெற்றார், வலுவிழந்து பல சிரமங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு உருவாகும். ஆனால் தனது பகை கிரகமாக இருப்பதால் அதீத கவனமும் விழிப்புணர்வும் மிக அதீதமாக கிடைக்குங்க. எனவே எந்த பணியாக இருந்தாலும் மிக சிறப்பாக கையாளுவதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு. உதாரணமாக நம்மளையே நாம் எடுத்துக்கொள்வோம். தற்போது நாம் நம்மளுடைய வீட்டில் இருக்கும்போது எவ்வளவு மகிழ்ச்சியாக ஒரு கம்ஃபர்டான ஒரு சௌகரியமான சூழ்நிலையில் இருக்கிறோம். அதே நம்மளுடைய நண்பரின் வீட்டிற்கு செல்கிறோம் என்றால் இங்கு இருக்கக்கூடிய மனநிலை என்பது ஒரு விதமான சிரமம் இல்லாமல் ஓரளவிற்கு அலைச்சல் இல்லாமல் சற்று விழிப்புணர்வுடன் இருப்போம். ஆனால் அதைவிட நாம் நம்மளுடைய பகைவனுடைய வீட்டிற்கு செல்கிறோம் என்றால் அந்த வீட்டில் நம்மளுடைய செயல்பாடு எப்படி இருக்கும் என்று சிந்தித்து பாருங்கள். சின்ன சின்ன விஷயங்களை கூட மைன்யூட்டாக நடைபெறக்கூடிய நிகழ்வுகளை கூட கவனிப்பாகவும் உன்னிப்பாகவும் பார்த்து செயல்படுவோம் என்பதில் நமக்கு சந்தேகமே கிடையாது. அதே போன்றுதான் குரு பகவானும் தற்போது தனது பகை கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் ஆட்சி வீட்டில் அமர்ந்திருப்பதால் அனைத்து விதமான பணிகளையும் மிக தெளிவாக செய்வதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறார். கண்ணும் கருத்துமாக செயல்படக்கூடிய வாய்ப்பும் யோகமும் இந்த குரு பெயர்ச்சியில் மிகவும் அபரிவிதமாக உண்டு. எனவேதான் நம்ம ராசிக்கு இப்படி ஒரு அதிர்ஷ்டமா என்று வியக்கக்கூடிய வகையில் இனிமேல் தான் மெயின் பிக்சரை என்று சொல்லக்கூடிய வகையில பல அதிரடியான நன்மைகள் சிறப்பாக கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உருவாகக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க குரு. அதே சமயம் நாம் சென்றிருக்க வீடு நாம் பகைவராக நினைக்கக்கூடிய வீடாக இருக்கிறது. அதனால் கவனமாக இருப்போம். ஆனால் அந்த வீட்டின் ஓனர் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் நம்மளை சகம கிரகமாக தான் பார்க்கிறார். எனவேதான் சுக்கிரனின் ஆட்சி வீடாக இருக்கக்கூடிய ரிஷபராசியில் அமரக்கூடிய குருவின் அமைப்பு காரணமாக பல்வேறு விதமான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கப் போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க குரு. இது மிக சிறப்பான வரவேற்கத்தக்க ஒரு கிரக மாறுதலாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் இந்த தருணத்தில் பல்வேறு வகையில குரு சுக்கிர மங்கள யோகம், குரு மங்கள யோகம், பல்வேறு விதமான யோகங்கள் தங்களுடைய வாழ்வில் நிறைந்து கிடைப்பதோடு குபேர யோகமும் மிக அற்புதமாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இந்த குரு பெயர்ச்சி அமைந்திருக்கிறது. என்றால் சுகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் வீட்டில் இருக்கிறார் குரு என்பதை மறந்துட வேண்டாம். அதே சமயம் குரு சஞ்சார அமைப்பின்படி 2, 4, 5, 7, 9, 11 ஆகிய இடங்கள்ல அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் தங்களுடைய வாழ்வில் மிக சிறப்பாக அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் சஞ்சரிப்பாருங்க. அப்படி சஞ்சரிப்பதன் காரணமாக பல்வேறு வகையான தடைகள் தாமதங்கள் நீங்கி முன்னேற்றம் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் நிச்சயமாக உருவாகக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக பார்க்கப்படுகிறது. அதே சமயம் ஜென்மத்திலோ அஷ்டமத்திலோ 3, 6, 8, 10, 12 ஆகிய இடங்கள்ல சின்ன சின்ன சிரமங்கள் இருக்கலாம். ஆனால் குருவிடம் இருந்து எந்த விதமான தோஷ குறைபாடுகளோ பாதிப்புகளோ நிச்சயமாக வராது. ஏனென்றால் குரு மனித வாழ்வுல சுகங்களை மட்டுமே கொடுக்கக்கூடியவராகவும் செல்வ செழிப்பையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடியவராக இருக்கிறார். அவருடைய அமைப்பு சாதகமற்று இருக்கும்போது அவரிடமிருந்து கிடைக்க வேண்டிய நன்மைகளை மற்ற கிரகநிலைகள் வலுவாக இருந்தால் தடுப்பதற்கான ஒரு சூழ்நிலை உருவாகிறது. எனவேதான் குருவின் சாதகமற்ற இடங்கள்ல மற்ற கிரகநிலைகளின் அமைப்பையும் ஒப்பிட்டு பார்க்க வேண்டிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. ஆனால் அதே சமயம் நவ கிரகங்கள்ல 8 கிரகங்கள் சாதகமற்ற அமைப்பில் இருந்தாலும் குரு மட்டும் சாதகமாக இருந்தாலே போதும், அனைத்து சிரமங்களையும் தகர்த்து விடக்கூடிய ஒரு வல்லமை வாய்ந்தவராக இருக்கிறார். அது மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவினுடைய சுப பார்வை பல்வேறு இடங்களை வலுப்படுத்துகின்றன. இதன் காரணமாக வாழ்வில் சுபிட்சம் நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் கும்பராசிக்கு இப்படி ஒரு அதிர்ஷ்டமா என்று வியக்கக்கூடிய வகையில ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. இது மிகப்பெரிய அளவுல வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த மாறுதலாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. மிக முக்கியமாக நவ கிரகங்களிலே குரு, ராகு, கேது, சனி போன்ற கிரகநிலைகள் மிக நீண்ட தூர பயண சஞ்சார காலகட்டத்தை கொண்டிருப்பதால் இந்த கிரகநிலைகளின் சஞ்சாரம் என்பது பெயர்ச்சி என்பது மிக கவனிப்பாக பார்க்க வேண்டிய ஒன்றாக உள்ளது. அதிலும் குறிப்பாக முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குருவின் அமைப்பு மிகப்பெரிய அளவில் மனித வாழ்வில் தாக்கத்தை ஏற்படுத்தும். எனவேதான் குரு பெயர்ச்சி மிக உன்னிப்பாக பார்க்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. அது மட்டுமல்லாது மனித வாழ்வில் நேர்வழியில் செல்வ செழிப்பை அள்ளி கொடுக்கக்கூடிய அற்புதமாக இருக்கக்கூடிய ஒரே கிரகம் குரு மட்டும்தான். அவருடைய பார்வையில் நட்பு கிரகமாக சூரியன், சந்திரன், செவ்வாய் போன்ற கிரகநிலைகள் குருவிற்கு நட்பு கிரகமாக பார்க்கப்படுகின்றன. சம கிரகமாக சனி, ராகு, கேது போன்ற கிரகநிலைகள் குருவிற்கு சம கிரகமாக பார்க்கப்படுகின்றன. ஆனால் அதே சமயம் குருவின் பார்வையில் புதன் மற்றும் சுக்கிரன் ஆகிய இரண்டு கிரகங்களை பகை கிரகமாக பார்க்கிறாருங்க குரு. ஆனால் இதில் ஒரு மிகப்பெரிய ஆச்சரியம் என்னவென்றால் குரு பகை கிரகமாக பார்க்கக்கூடிய புதன், சுக்கிரன் இந்த இரண்டு கிரகங்களுமே குருவை சம கிரகமாக தான் பார்க்கின்றன. இது மட்டுமல்லாது நவ கிரகங்களிலே பகை கிரகம் இல்லாத ஒரே கிரகம் என்றால் அது நிச்சயமாக குரு மட்டும்தான். எனவேதான் குருவினுடைய அமைப்பு மிக வலுவாக இருந்தால் குடும்பம், உத்தியோகம், தொழில், கலைத்துறை, அரசியல் துறை என அனைத்திலும் அசூர வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து மிகப்பெரிய அளவில் தித்திப்பான மகிழ்ச்சியை பெறுவதற்கான யோகம் உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. குருவிற்கு உச்ச வீடாக கடகராசியும், நீச்ச வீடாக மகர ராசியும், ஆட்சி வீடாக தனுசு மற்றும் மீன ராசி பார்க்கப்படுகிறது. இப்படிப்பட்ட குரு பகவான் தனது பகை கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் வீட்டிற்கு சென்றிருப்பதால் அதீதமான கவனத்துடன் அனைத்து விதமான பணிகளையும் செய்வதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் நிறைந்து கொடுக்கிறார். எனவே 2024 முதல் 25 வரை குருவின் அமைப்பு காரணமாக பல்வேறு விதமான நன்மைகளும் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளும் நிரம்பி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக நிச்சயமாக அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. இப்படி குருவின் அமைப்பு மிகவும் வலுவாக இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் மீனராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் ராசியின் அதிபதியாகவும் கர்மாதிபதியாகவும் இருக்கிறாருங்க குரு பகவான். அப்படிப்பட்டவர் தைரியஸ்தானத்திற்குள் நுழைந்திருக்கக்கூடிய இந்த தருணம் என்பது நிச்சயமாக தைரியமாகவும் துணிச்சலுடனும் பல்வேறு விதமான அசாதாரண காரியங்களை சிறப்பாக செய்து முடிப்பதற்கான யோகமும் அதிர்ஷ்டமும் நிரம்பி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் பார்க்கப்படுகிறது. பல்வேறு வகையான தடைகள், சிரமங்கள் விலகி நல்ல முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகமும் அதிர்ஷ்டமும் உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. அது மட்டுமல்லாது குருவின் சுப பார்வை நிச்சயமாக 7, 9, 11 ஆகிய இடங்களில் பதியக்கூடிய இந்த தருணத்தில் எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும், திட்டமிட்ட பணிகளில் காரிய வெற்றி கிடைக்கும், கடினமாக உழைத்தாலும் கூட லாபம் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு என்பதை உறுதிப்படுத்துகிறாருங்க. பொதுவாக குரு மூன்றில் இருப்பது சற்று சாதகமற்ற ஒரு அமைப்பாக தான் மீனராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. எனவே குடும்ப ரீதியாக எந்த பணியை மேற்கொண்டாலும் அதீத கவனமும் விழிப்புணர்வும் நிச்சயமாக தேவை. கட்டுக்குள் அடங்காமல் செலவுகள் இருப்பதற்கான வாய்ப்பும் கடன் சார்ந்த தொல்லைகளை சந்திப்பதற்கான சூழ்நிலையும் உருவாகிவிடலாம். விரயசனியின் ஆதிக்கமும் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களிலும் சற்று கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் நிச்சயமாக மீனராசிக்காரர்களுக்கு தேவை என்பதை ராசியின் அதிபதியான குரு உறுதிப்படுத்துகிறார். உத்தியோக ரீதியாக, தொழில்துறை ரீதியாக நீங்கள் திட்டமிட்டு நடத்தக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் நல்ல மனநிறைவும் முன்னேற்றமும் நிச்சயமாக கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு. ஆனால் அதே சமயம் அலைச்சலும் சில சிரமங்களும் இருப்பதற்கான வாய்ப்பு உண்டு என்பதை தெளிவாக மற்ற கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. இவை அனைத்தையும் துணிச்சலுடன் எதிர்கொள்ளக்கூடிய வலுவான ஆற்றலை நிச்சயமாக ராசியின் அதிபதியான குரு மீன ராசிக்காரர்களுக்கு கொடுக்கிறார் என்பதில் சந்தேகமே இல்லை. தொழில்துறை, வியாபாரத்துறையில் நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு சற்று சாதகமாக இருந்தாலும் விரய செலவுகளால் எதிர்பார்க்க முடியாத கொடுக்கல் வாங்கல் சிக்கல் ஏற்படலாங்க. எனவே கொடுக்கல் வாங்கல்ல அதீத கவனம் தேவை. கடனுக்காக சரக்குகளை அனுப்ப வேண்டாம். சின்ன சின்ன விஷயங்கள்ல கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக தேவைப்படுகிறது. மிகப்பெரிய அளவுல முதலீடுகளை தவிர்ப்பது நல்லது. தொழில்துறையில கலைத்துறை சார்ந்த பணிகள்ல வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும். கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை மிக கடினமாக பயன்படுத்த வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. கடினமாக பயன்படுத்தினாலும் மக்கள் மத்தியில் புகழ் வரவேற்பு கிடைப்பதில் சின்ன சின்ன தாமதம் ஏற்படலாம். அரசியல் சார்ந்த பணிகளில் வெற்றி வாய்ப்பு உண்டு. ஆனால் அனைத்து விதமான பணிகளிலும் சின்ன சின்ன சிரமங்கள் இருக்குங்க. எதிர்பாராத நீதிமன்ற வழக்குகள் உள்ளிட்ட சில சிக்கல்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டு. கவனத்துடன் இருக்க வேண்டும். ஆனால் வெற்றி வாய்ப்பு தசாபுத்திகள் வலுவாக இருந்தால் நிச்சயமாக உண்டு. மாணவர்களின் கல்வி சார்ந்த விஷயங்கள்ல எதிர்பாராத அதிரடியான மாற்றம் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. விவசாயம் சார்ந்த பணிகள்ல விவசாயத்துறையின் அதிபதியான செவ்வாய்க்கு நட்பு கிரகமாக இருப்பதால் விரய செலவுகள் அதிகரித்தாலும் கூட அவை சுப விரயங்களாக தைரியஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய குரு நிச்சயமாக மாற்றிக் கொடுக்கிறார். பழைய கடன்களை அடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. செயல் சார்ந்த பணிகள் கடினமாக இருக்கலாம். ஆனால் விளைச்சல் மனநிறைவை ஏற்படுத்தும். பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் எந்த விதமான பணியாக இருந்தாலும் தைரியத்துடனும் துணிச்சலுடனும் எதிர்கொள்ள வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. பெண்மணிகளின் நம்பிக்கை பாதிக்கக்கூடிய விஷயங்கள் நடந்தாலும் கூட அவற்றை துணிச்சலுடன் எதிர்கொள்வதால் நிச்சயம் வெற்றி கிட்டும். மேலும் இந்த தருணத்தை மீனராசிக்காரர்கள் மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் நிச்சயமாக 24 வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையிலுள்ள குரு பகவான் அல்லது நவகிரக சன்னதி சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நிகழ்வு நிச்சயம் உங்களுக்கு அப்படியே கிடைக்கும் மீன ராசிக்காரர்களுக்கு.